அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து அவுட்ரு அடிக்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் பாருங்கள். அவுட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து exterior பெயிண்டில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து exteriorல என்ன வந்து அட்வான்ஸாக நம்ம வந்து மெட்டாலிக் பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு மெட்டாலிக்கில் சில்வர் ஒன்று, கோல்டு ஒன்று. இது ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது இரநூறுபா அந்த ரேஞ்சில் இருக்கும். இது வந்து ஹை குவாலிட்டி பெயிண்ட்டு ஃபுல்லாகவே. இது வந்து asianpaintsல் பார்த்தீங்கன்னா நம்ம அல்டிமாவில் போடுறாங்க. இதில் வந்து waterproof painting தான். இது எயிட் இயர்ஸ் வாரண்ட்டி மாதிரி கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே எயிட் இயர்ஸ் வாரண்ட்டி. இது நிறைய பேர் வந்து நீங்கள் எமுல்ஷன் வாங்கியிருப்பீங்க. எமுல்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இந்த மெட்டாலிக் பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்கிறதுல இதில் வந்து எத்தனை கலர் வரும்னா ரெண்டு கலர் மட்டும் தான் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா கோல்டு ஒன்று வரும் டைரெக்டாக, அடுத்துக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் ஒன்று வரும். இது ரெண்டு கலர் மட்டும் தான் வரும். இது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது என்னென்னா வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது வா வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது ஆயில் பேஸ் கிடையாது. ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஏன்னா இது ஹை ரேஞ்சு கலர்ன்றதுக்காக சில பேருக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஹை குவாலிட்டியாக பண்ணணுன்னா இது வந்து நீங்கள் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா வீட்டுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷனு, சின்ன சின்ன பார்டரு அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நீங்கள் மெட்டாலிக், நிறைய பேர் மெட்டாலிக்னால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டீங்க. மெட்டாலிக் வந்து வாட்டர் பேஸில் இருக்குது, எனாமல் பேஸில் இருக்குது. ஆனால் வாட்டர் பேஸில் மேக்ஸிமம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான். இதில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் பார்க்க பார்க்குறது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் வந்து இந்த காடியெல்லாம் போ போடுறது பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே இது கோல்டு, இது கோல்டு, இன்னொன்று சில்வரு. இது வந்து கலர் எப்படி மிக்ஸ் பண்ணுவாங்கன்னா இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு stainer ஊற்றி நம்ம எந்தெந்த கலர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதில் யூஸ் பண்ணுற stainer பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே மிஷின் stainer தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த ஸ்டெயினரும் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணி இது நமக்கு தேவையான கலர் மட்டும் எந்தெந்த கலர், இது குறிப்பிட்ட கலர் மட்டும் தான் மிக்ஸ் பண்ண முடியும். நம்ம எமல்ஷன் மாரி நம்ம எல்லா கலரும் மிக்ஸ் பண்ண முடியாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லைட்டில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப டார்க் வேணாலும் ரொம்ப டார்க்லேயும் நார்மலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பண்ணுறதுக்கு இது டைரக்ட் கலர் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே நம்ம எந்தெந்த கலர் எமல்ஷன் எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அதே மிக்ஸ் அதே மாதிரி மிக்ஸ் பண்ணுறது தான். இது நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது ஏன் நம்ம ரோலரில் போடுறோன்னா இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன் ஃபுல்லாகவே பட்டி ரெண்டு லேயர் பட்டி பார்த்துட்டு தேய்ச்சிட்டு இதில் வந்து exterior primer ஒரு கூட அப்ளை பண்ணிக்கிறோம். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கலரை யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து interior இந்த exterior ரெண்டு இடத்துலையும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது டூ இன் ஒன், இது ரெண்டு இடத்துலையும் யூஸ் பண்ணலாம். எக்ஸ்டீரியர்லேயும் யூஸ் பண்ணலாம், இன்னர்லேயும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, structure putty, wall putty, wall design, நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் போடுவோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து எத்தனை லேயர் போடணும்? ரெண்டு லேயர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், ட்ரை ஆகணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது ட்ரை ஆகணும். இது ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் போடணும். செகண்ட் லேயர் போடணும். அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு சூ சூப்பராக இருக்கும். இது எயிட் இயர்ஸ் வாரண்டி உள்ள பெயிண்ட்டு. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், art, design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.